ஹாய் நண்பர்களே, ஒரு ஆழமான விஷயத்தை பத்தி பேசலாம். நம்ம எல்லா மந்திரங்கள்லையும் பிரார்த்தனைகள்லையும் ஓம் அப்படின்ற ஓசை ஏன் முதல்ல வருது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. புராணங்கள்ல என்ன சொல்லுது தெரியுமா? இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்னாடி எங்கேயுமே எதுவுமே இல்ல, வெறும் வெற்றிடம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ சிவபெருமான் தன் தியானத்துல அமர்ந்து ஒரு நிச்சயமான ஒளியை உண்டாக்கினார். அந்த ஒளிதான் ஓம். அந்த ஓம் அப்படிங்கிற ஓசையிலிருந்து தான் இந்த பிரபஞ்சமே படைக்கப்பட்டது. எல்லா சக்திகளும் உருவானது, எல்லா உயிர்களும் தோன்றியது. அதனால தான் ஓம் அப்படின்ற ஓசைய பிரபஞ்சத்தோட முதல் படைப்பு ஒலின்னு சொல்றாங்க. சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க ஓம்னு ஜபம் செய்யும்போது உங்க மனம் அமைதியாகுது, உங்க உடல் முழுக்க ஒரு புது சக்தி பாயுது, நீங்க பிரபஞ்சத்தோட ஒன்றிய உணர்வை பெறுவீங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பிரார்த்தனையையும் ஒவ்வொரு மந்திரத்தையும் ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஓம் ஓசைய நீங்களும் ஒரு நிமிஷம் ஜெபம் செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் தெரியும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல ஓம்னு சொல்லுங்க. நன்றி.